அடியார்கள் இப்படி வருந்தக்கூடாது பெருமானே. எனவே அடியார்கள் வருத்தத்தை நீ பொறுத்து கொள்பவன் அல்ல, இது நீயே சொன்னது. எனவே உன் வாக்கை மெய்ப்பிக்கும் வண்ணமாக நீ என்னுடைய துன்பத்தை நீக்கி கொடுன்னு கேட்டார். பாடிக்கிட்டே வந்தார். கொடுக்க முதல் தொடங்கும் போது இதுவரைக்குமே செய்யலையே அப்படிங்கிறனால ரொம்ப வருத்தத்தோடு சொன்னார், வாழ்ந்து போதீரே. இந்த சொல்லு ரொம்ப கடுமையான சொல்லுதான். ஆனாலும் அந்த நம்பிக்கைக்குரியவர்களுக்கு இதை விட வேற வழி தெரியாது. ஏன்னா நாமெல்லாம் நம்பலை, அதனால சொல்றதில்லை. நான் போய் சிவபெருமான்கிட்ட போய் வாழ்ந்து போதிரேன்னு சொல்லுமா என்ன? ஏன் சாமி முதல்ல நம்பினியா நீ முதல்ல கேட்பார் நம்மளை. நாம 10 பேர்த்தோட ஒன்றா எல்லா சாமியும் சொல்லி வச்ச மாதிரி அவர்ட்டையும் சொல்லி வைப்போம். இந்த சாமி காப்பாற்றுல அந்த சாமி காப்பாத்தாதா அப்படிங்கிற நினையில போய் நின்றுட்டு வாழ்ந்து போதிரே குடிச்சு வெளியே தள்ளுறா முதல்ல எவ்வளோ இவன் எல்லாம் வந்து வாழ்ந்து போதிரேன்னு சொல்றாரு, நம்மளாம் வெளியே தள்ளி விட்டுருவார். ஆனால் நம்பிக்கை வைத்து அவரை தவிர இன்னொருவரை தொழாதவர்களுக்கு இப்படி சொல்வதற்கான உரிமை இருக்கிறது. அதனாலதான் அருணகிரிநாதரும் கேட்டார், கெடுவாய் மணனே. அதை சொன்னார், இந்த பாழ் வாழ்வு என்னும் மாயையில் வீழ்வாய் என்று என்னை விதித்தனையோ முருகா, இப்படி போய் வீணா போறக்கா அங்கிருந்து என்னை இப்படி பிறவியில கொண்டாந்து தள்ளுன, வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. நல்லாரியா முருகா, என்ன இப்படி பாடாப்படுத்திக்கிட்டு நீ நல்லாரு அப்படின்னார். இது ஏன் சொன்னார்னா, என் துயரத்தை தீர்த்து கொடு என்பதற்காக விண்ணப்பித்த முறை அது. ஏன் நான் உன்னை தவிர்த்து இன்னொருத்தரை நம்பல, உன்னை தவிர பின் ஒருவர் பின் செல்கிறேன் அப்படி பன்னிரு கண் உடைய பெருமானே, கோலப்பா வேலப்பா செந்தில் வாழ்வே, உன்னை ஒருவரை பின் யாரையும் நம்பலையே. அப்ப நம்பிக்கை யாருக்கு உச்சமாக இருக்கிறதோ அவங்க என்ன சொல்லுவாங்க, கேட்டதை கொழுக்கு நின்னா நல்லாரியா நீ அப்படின்னு தான் சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்? ஏன் உன்னை விட்டு போகவும் முடியல, உன்னை மறக்கவும் முடியல, இந்த நெஞ்சு உன்னையே நினைச்சு தவிக்குது, இந்த தவிப்பை பார்த்துட்டு இறங்கி வராம நீ இப்படியே நின்னா நான் வேற என்ன சொல்லட்டும்? நல்லா இருந்தா சொல்லணும்.